Sangathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். யாழ் மக்கள் தேவையற்ற விதத்தில் பீதியடைய தேவையில்லை, ஆபத்தை எதிர்கொள்ள தயார், TN Suriyaraja தெரிவிப்பு. கண்டியில் பதிவாகியது நிலநடுக்கம். கந்தரோடை விகாரை பெயர் பலகையை அகற்றும் வலிகாமம் தெற்கு பிரதேச சபை அதிரடி நடவடிக்கை. 6ஆம் ஆண்டு மாணவர்களுக்கான ஆங்கில கல்வி தொகுதியில் இடம்பெற்ற பாரதூரமான குற்றத்துக்கு கடும் நடவடிக்கை, பிரதமர் தெரிவிப்பு. இன்று பிற்பகல் வேளை தாழமுக்கம் இலங்கையில் நிலை கொள்ள வாய்ப்பு, வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிப்பு. பிரதமர் மீதான தனிப்பட்ட தாக்குதல்களை வன்மையாக கண்டிப்பதாக ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி MP தெரிவிப்பு. கச்சதீவு புனித அந்தோனியார் ஆலயத்தின் வருடாந்த திருவிழா தொடர்பான முன்னாயத்த கலந்துரையாடல். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் 15 லட்சம் ரூபாய் பெறுமதியான காலாவதியான மருந்துகள் அளிப்பு. திருகோணமலையில் கொந்தளிப்புடன் காணப்படும் கடல், அச்சத்தில் கரையோர மக்கள். மூத்த ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் 17வது நினைவு தினம் அனுஷ்டிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். யாழ் மாவட்டத்தில் கணிசமான மழைவீழ்ச்சி கிடைக்கும் பட்சத்தில் சகல பிரதேச செயலாளர்களும் அரசு உத்தியோகத்தர்களும் தயார் நிலையில் உள்ளதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிபலிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்தார். யாழ் மாவட்ட செயலகத்தில் வைத்து கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வங்காள விரிகுடாவின் தென்கிழக்கு பகுதியில் ஏற்பட்ட தாழமுக்கம் காரணமாக யாழ் மாவட்டத்தில் சீரற்ற காலநிலை தொடர்ச்சியாக காணப்படுகிறது. யாழ் மாவட்டத்துக்குரிய தீவக கடல் போக்குவரத்து நேற்றிலிருந்து மறு அறிவித்தல் வரும் வரை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. மீனவர்களை கடற்றொழிலுக்கு செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். கண்டி உடுதும்பர தேவகந்திய பகுதியில் நேற்று மாலை 5:05 மணியளவில் நிலநடுக்கம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த நில அதிர்வானது ரிக்டர் அளவுகோலில் 2.2 மெக்னிடியூடாக உணரப்பட்டுள்ளது. இந்த நில அதிர்வு லேசானதென்றும் பீதியடைய தேவையில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலைமை கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுன்னாகம் சந்தியில் காட்சிப்படுத்தப்பட்ட விகாரை பெயர் பலகை வலிகாமம் தெற்கு பிரதேச சபையால் நேற்றைய தினம் அகற்றப்பட்டுள்ளது. வலிகாமம் தெற்கு பிரதேச சபையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்துக்கு அமைய கந்தரோடை விகாரை என்று பொறிக்கப்பட்ட பெயர் பலகை நேற்று அகற்றப்பட்டுள்ளது. குறித்த இடத்தை கந்தரோடை தொல்லியல் ஆய்வு மையம் என்று அடையாளப்படுத்துவதை மிகவும் பொருத்தமானது என சபையில் எடுக்கப்பட்ட முடிவுக்கமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய கல்வி சீர்திருத்த செயற்பாட்டின் கீழ் 6ஆம் ஆண்டு மாணவர்களுக்கான ஆங்கில கல்வி தொகுதியில் சர்ச்சைக்குரிய இணையதள முகவரி இடம்பெற்றமை பாரதூரமான குற்றம் என்றும் இது தொடர்பான கடுமையான நடவடிக்கை எடுக்க பின்னிக்கப் போவதில்லை என்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். மல்வத்து மற்றும் அஸ்கிரியப்பீட மகாநாயக்க தேரர்களை நேற்று சந்தித்து ஆசையினை பெற்றுக்கொண்ட பொழுதே அவர் இந்த விடயங்களை தெரிவித்தார்.
பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கு எதிராக எதிர்க்கட்சியால் கொண்டுவரப்படவுள்ள நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு நாடாளுமன்ற நிலையியற் கட்டளைகளுக்கிணங்க முன்னுரிமை அளிக்க அரசாங்கம் தயாராக உள்ளதாக சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். அடுத்த நாடாளுமன்ற அமர்வுக்கான விவாதங்களை தீர்மானிக்கும் நாடாளுமன்ற விவகார குழு கூட்டம் ஏன் இந்த வாரம் நடைபெறவில்லை என எதிர்க்கட்சியின் முதற்கோளாளர் கயந்த கருணாதிலக கேள்வி எழுப்பினார். இதற்கு பதில் அளித்த பிமல் ரத்நாயக்க இரண்டு முக்கிய சட்டவாக்கங்கள் குறித்து நீதிமன்ற தீர்ப்புக்காக அரசு காத்திருப்பதாக கூறியுள்ளார். அத்துடன் எதிர்க்கட்சியினர் தயாரித்து வரும் நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு நிலையியற் கட்டளையின் முன்னுரிமை அளிக்க வேண்டியுள்ளதால் அதை கருத்தில் கொண்டு கூட்டத்தை நடத்த அரசாங்கம் காத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள தாழமுக்கம் இன்று பிற்பகல் வேளை ஹம்பாந்தோட்டை மற்றும் கல்முனை ஆகிய பிரதேசங்களுக்கு இடைப்பட்ட பகுதியினூடாக நாட்டுக்குள் நுழையக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க தெரிவித்தார். சீரற்ற வானிலை நிலைமை தொடர்பில் தெளிவுபடுத்தும் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த தாழமுக்கமானது தற்போது நாட்டின் கிழக்கு கரையோர பகுதியான பொத்துவிலுக்கு தென்கிழக்கே சுமார் 350 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். தாழமுக்கம் கரையை நெருங்கி வருவதால் மறு அறிவித்தல் வரும் வரை கடற்றொழில் மற்றும் கடல் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு மீனவர்கள் மற்றும் கடற்படை சமூகத்துக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் மீது நடத்தப்படும் தனிநபர் மற்றும் பாலின அடிப்படையிலான தாக்குதல்களை கடுமையாக கண்டிப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தெரிவித்தார். அவரின் உத்தியோகபூர்வமான முகநூல் பக்கத்தில் இந்த விடயத்தை குறிப்பிட்டார். அரசாங்கம் அண்மையில் இடம்பெற்ற தரம் 6 பாடப்புத்தகத்தில் ஒரு தவறு குறித்து பொறுப்புடன் ஒப்புக்கொண்டு அதை விசாரிக்க காவல்துறை விசாரணை நடத்தப்படும் என்று அறிவித்துள்ளது. இது ஒரு பொறுப்புள்ள ஆட்சியின் அடையாளம். அந்த வகையில் இந்த நடவடிக்கையை ஒரு நேர்மறையான முன்னேற்றமாக நான் பார்க்கிறேன். அதே சமயம் இந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு பிரதமர் மீது தனிநபர் ரீதியாகவும் அவமதிப்பான மொழிகளிலும் குறிப்பாக அவரின் பாலினம் மற்றும் குறிப்பிட்ட தனிப்பட்ட அடையாளத்தை குறிவைத்து நடத்தப்படும் தாக்குதல்கள் எவ்விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்பதை தெளிவாக கூற விரும்புகின்றேன் என்றும் அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். கச்சத்தீவு புனித அந்தோனியார் ஆலயத்தின் வருடாந்த திருவிழா தொடர்பான முன்னாயத்த கலந்துரையாடல் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் அவர்களின் தலைமையில் நேற்றைய தினம் காலை 9:30க்கு மாவட்ட செயலக அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலில் யாழ்ப்பாண மறைமாவட்ட குரு முதல்வர் வணக்கத்திற்குரிய அருட்தந்தை PJ Jebaratnam, வடமாகாண கடற்படை தளபதி ரியல் அட்மிரல் ஃபுரிக லயனகி மகே, இந்திய துணை தூதரக அதிகாரி நாகராஜன் ஆகியோர் பங்கு பெற்றிருந்தனர். இந்த கலந்துரையாடலில் தலைமையுரையாற்றிய அரசாங்க அதிபர் வரலாற்று சிறப்புமிக்க கச்சத்தீவு புனித அந்தோனியார் திருத்தலத்தின் 2026ஆம் ஆண்டுக்கான வருடாந்த திருவிழா எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 27 மற்றும் 28ஆம் தேதிகளில் நடைபெறவுள்ளதாக தெரிவித்தார். மேலும் கச்சத்தீவு புனித அந்தோனியார் திருவிழா இலங்கை இந்திய பக்தர்கள் கலந்து கொள்ளும் பெரும் திருவிழாவாக முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக சுகாதார நிலையத்திலிருந்து 15 லட்சம் ரூபாய் பெறுமதியான மருந்துகள் காலாவதியான நிலையில் அண்மையில் புதைக்கப்பட்டுள்ளன. மாணவர்கள் சிகிச்சைக்காக செல்கின்ற போது அவர்களுக்கு மருந்துகள் சரியாக வழங்கப்படாமல் போதல், மருந்துகளை வெளியே வாங்குமாறு எழுதி கொடுத்தல் போன்ற செயற்பாடுகளால் இந்த மருந்துகள் காலாவதியாகிய நிலையில் புதைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக குறித்த மருந்துகள் காலாவதி திகதியை நெருங்குகிறது என்று தெரிந்தவுடன் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு தேவையான ஒரு தொகை மருந்துகளை வைத்துக் கொண்டு ஏனைய மருந்துகளை வேறு வைத்தியசாலைகளுக்கு வழங்கியிருந்தால் குறித்த மருந்து இவ்வாறு நிலத்தில் புதைப்பதை தடுத்திருக்க முடியும் என்று கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மது அருந்திவிட்டு வாகனம் செலுத்துவோருக்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். பிற போதைப்பொருள் பாவனையில் ஈடுபட்டு வாகனங்களை செலுத்தும் சாரதிகளுக்கு எதிராக நேற்று முதல் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வரும் என்றும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். விதிமுறைகள் இல்லாததால் சட்ட நடவடிக்கைகளை அமுல்படுத்துவது கடினமாக இருந்த நிலையில் அவர்களுக்கு எதிராக இன்று சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். 3 முதல் 4 நிமிடங்களுக்குள் 12 வகையான போதைப்பொருள் பாவனையை கண்டறியும் திறன் கொண்ட நடமாடும் ஆய்வகங்களை அமைக்கும் திட்டம் தம்மிடம் இருப்பதாக அமைச்சர் கூறினார். இதனால் பரிசோதனை முடிவுகளை அச்சிட்டு நேரடியாக சாரதிகளுக்கு வழங்க முடியும் என்றும் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மேலும் தெரிவித்தார். கிண்ணியாவில் தற்போது நிலவி வரும் கடும் கடல் கொந்தளிப்பின் காரணமாக மீனவர்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை மாவட்டத்தின் கரையோர பகுதிகளில் கடந்த 3 நாட்களாக கடல் கொந்தளிப்பாக காணப்படுகிறது. இதன் காரணமாக கடல் நீர் ஊடுருவும் அபாயம் உள்ளதோடு கரையில் நிறுத்தி வைக்கப்பட்ட மீன்பிடி உபகரணங்களை பாதுகாப்பதில் மீனவர்கள் கடும் சிரமங்களை எதிர்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமது வாழ்வாதாரமான படகுகள் மற்றும் வலைகள் சேதமடையாமல் பாதுகாப்பதற்காக மீனவர்கள் ஒன்றிணைந்து அவற்றை கடற்கரையிலிருந்து அப்புறப்படுத்தி வருகின்றனர். பல இடங்களில் படகுகள் வீதியோரங்களுக்கு பாதுகாப்பாக கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதே நேரம் மீனவர்கள் மறு அறிவித்தல் வரும் வரை கடலுக்கு செல்வதை தவிர்த்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1750 ரூபாய் அடிப்படை சம்பளத்தை வழங்குவதாக அரசாங்கம் அறிவித்துள்ள போதிலும் பெருந்தோட்ட நிறுவனங்களால் தோட்டங்களின் முகாமையாளர்களுக்கு அது தொடர்பான சுற்று நிருபங்களை அனுப்பாத காரணத்தால் அந்த சம்பள அதிகரிப்பை வழங்குவதில் தோட்ட நிர்வாகம் சிக்கல்களை எதிர்நோக்கியுள்ளது. அதனால் இது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தி அது தொடர்பான சுற்று நிருபங்களை அனுப்பி வைப்பதற்கு அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் வியாழக்கிழமை இடம்பெற்ற மோட்டார் வாகன சட்டத்தின் கீழ் ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்தும் பொழுதே ஜீவன் தொண்டமான் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தெற்காசிய பிராந்தியத்தில் நீண்டகால அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை பேணுவதற்கு இந்தியாவின் தலைமை பிரதானமானது என இலங்கை பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ நேற்று தெரிவித்தார். அண்மைய உலகளாவிய பாதுகாப்பு முன்னேற்றங்களுக்கு மத்தியில் தெற்காசியாவில் வலுவான பிராந்திய ஒத்துழைப்புக்கான அவசர தேவை இருப்பதால் இந்தியா ஒரு முக்கிய பங்கை வகிக்க முடியும் என்றும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மூத்த ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க படுகொலை செய்யப்பட்ட 17வது நினைவு தினம் நேற்று கொழும்பில் உள்ள பொரளை மயானத்தில் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அன்புக்குரியவர்கள், நண்பர்கள் மற்றும் சக ஊடக வல்லுநர்கள் மலர்களை வைத்தும் மெழுகுதிரிகளை ஏற்றியும் அஞ்சலி செலுத்தி நினைவை போற்றியிருந்தனர். அத்துடன் மற்ற ஊடக அமையத்திலும் இவருக்கான நினைவஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. லசந்த விக்ரமதுங்க இலங்கையின் உயர்மட்ட பத்திரிகையாளர், அரசியல்வாதி, ஒளிபரப்பாளர் மற்றும் மனித உரிமை ஆர்வலர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் ஜனவரி 2009ஆம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.